எங்கும் கொல்ட்டி எதிலும் கொல்ட்டி. உன்ன மாதிரி கொல்ட்டி முதல்ல தமிழ்நாட்டை விட்டு துரத்தணும். அதாவது தெலுங்கர்களுக்கு இவங்க வைக்கிற பட்ட பேர் வந்து கொல்ட்டி. நான் தெலுங்கு நினைச்சு பேசுறாரு, ஆக்சுவலா தெலுங்கு கிடையாது. காமராஜர் ஒரு தமிழர் மதிய திட்டம் கொண்டு வரதுக்கு முன்னாடி சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில் பள்ளி மாணவர்களுக்கு முதன் முதல்ல மதிய திட்டம் கொண்டு வந்தவர் சார் பிட்டி தியாகராய செட்டியாருங்கிற ஒரு தெலுங்கர்.
உன்னை எதுக்கு கொல்ட்டி கொல்ட்டின்னு சொல்றாங்கன்னு தெரியுமா? உன்னை கொல்ட்டிங்கிறதுனால தெலுங்கு கும்பல்னு சொல்றதுனால சொல்றதா அர்த்தப்படாது, நாயக்கர் அப்படின்னு சொல்றதா அர்த்தப்படாது. இந்த தமிழ் தமிழர் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லும் போது இந்த எரியுதுல ஒரு கூட்டத்துக்கு, அந்த கூட்டத்தை தான் கொல்ட்டி கும்பல் கொல்ட்டி கும்பல்னு சொல்லலாம். இப்ப எம் பரத்னு ஒரு ஈன பையன் இருக்கான், அந்த ஈன பையன் இப்படிதான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான். தமிழ் தமிழர் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லும் போது எங்க சாதிக்கு எதிராக செயல்படுறாரு, எங்க இனத்துக்கு எதிராக செயல்படுறாரு அப்படின்னு சொல்லி பரப்புரை பண்ணிட்டு இருக்கான். ஒரு எடுத்துக்காட்டு ஒன்னே வச்சு சொல்லவா? மதிய உணவு திட்டத்தை யாரு கொண்டு வந்தார்? சுப்ராயலு ரெட்டி கொண்டு வந்தாரா, காமராஜர் கொண்டு வந்தாரா? காமராஜர் தான் கொண்டு வந்தாரு. சுப்ராயலு ரெட்டி அதை தொடங்கி அதை முடியுமா முடியாதா அப்படின்னு தொடங்கி பார்த்தாங்க. அவங்களால முடியல முடியல அப்படின்னு சொல்லி அப்படியே பாதியில விட்டுட்டாங்க. ஆனா திருப்பி அதை முன்முயற்சியோடு மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்து வெற்றி அடைய வச்சது காமராஜர். அதனால மதிய உணவு திட்டத்தை யார் கொண்டு வந்தாங்கன்னா காமராஜர் தான். இந்த பச்சை தமிழனுக்கு தான் அந்த பெருமை வந்து சேரும். சுப்ராயலு ரெட்டி அப்படிங்கிற தெலுங்கருக்கு சேராது. எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன், ஒரு குழந்தை உருவாகிறதுக்கு காரணமா இருந்தா மட்டும் அப்பம்பரு கிடைக்காது. அந்த குழந்தை பிறந்து வளர்ந்து அந்த குழந்தைக்கு தேவையானதை செஞ்சு நல்லது கெட்டது சொல்லி கொடுத்து அந்த குழந்தைய நன்னெறியோடு வழி நடத்துறான் பாரு, அவனுக்கு தான் அந்த அப்பம்பரு கிடைக்கும். இப்ப சொல்லு, பாதியிலேயே முடியல அப்படின்னு சொல்லி மதிய உணவு திட்டத்தை விட்டுட்டு போனவன் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தானா, இல்ல பச்சை தமிழன் முன்முயற்சியோடு எடுத்து இந்த மதிய உணவு திட்டத்தை முழுமைப்படுத்தி எல்லாருக்குமானதாக்கி முழு மனசா இறங்கி நின்று எல்லாருக்குமானதா ஆக்குனாரே, இவருக்கு அந்த பெருமை சேருமா? இந்த காணொலியை பாக்குறவங்களே முடிவு எடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாம ஏதோ முத்துராமலிங்க தேவரை விட ஈவேரா தான் ரொம்ப பெரிய ஆளு அப்படிங்கிற மாதிரி நீ கட்டமைக்கிற பாத்தியா, அதுதான் எரியுது. அது எப்படி முத்துராமலிங்க தேவரையும் ஈவேராவையும் ஒண்ணு சேர்க்கிற, அதுதான் எனக்கு புரியல. ஒரு வித்தியாசம் ஒண்ணு சொல்லவா? முத்துராமலிங்க தேவர் வந்து பெண்களை தாயா மதிக்கிறவர், எல்லாரையுமே தாயா பாக்குறவர். ஆனா ஈவேரா வளர்த்த மகளையே சொத்துக்காக பொண்டாட்டியா பார்த்தவர். முத்துராமலிங்க தேவர் சொத்தை மக்களுக்காக எழுதி வச்சவர், ஈவேரா சொத்துக்காக வளர்த்த மகளையே கட்டுனவர். இப்போ இந்த சாத்தானா இருக்கிற ஈவேராவும் தெய்வமா இருக்கிற முத்துராமலிங்க தேவர் ஒன்னா?